முன்வைத்திருப்போ உடனடியாக இருக்குமான் கேட்டு அந்த துவாதனைக்கான நடைமுறை

கணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாகுவின் நல்லடியார்களே இந்த ஹுத்துபாவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம் இறைவனால் பல்வேறான கடமைகள் நம் மீது வணக்கமாக ஆக்கப்பட்டிருக்கிறது அந்த கடமைகளை நாம் செய்வதின் வழியாக இறைவனிடத்திலே நாம் அதிகளவு உதவி தேடுபவர்களாகவும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருந்து வருகிறோம் நம்மளுடைய பிரார்த்தனைகள் என்பது பல்வேறான நேரங்களிலே கட்டங்களிலே நாம் அல்லாஹோடு நாம் தொடர்பு படுத்தக்கூடிய ஒன்றாகவும் நம்மளுடைய கோரிக்கையை அல்லாஹிடத்திலே நாம் வைத்து அந்த கோரிக்கையை அல்லாஹிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு ஆயுதமாகவும் இந்த பிரார்த்தனையை நாம் பயன்படுத்தி வருகிறோம் இந்த பிரார்த்தனை தொடர்பான விஷயங்களில் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு அலட்சியமான ஒரு நிலை இருந்தாலும் நம்மிடத்திலே தான் அந்த பிரார்த்தனை கேட்க வேண்டும் இறைவனிடத்தில்தான் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நாம் முறையிட வேண்டும் என்ற நம்பிக்கையை தான் திருமுறை குரான் நமக்கு ஆழமான முறையில் வலியுறுத்தி சொல்கிறது அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து அதில் பல்வேறான நபிமார்களை நமக்கு வழிகாட்டியாகவும் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான் அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறையை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அல்லாகூடத்திலே நாம் வைக்கின்ற அந்த பிரார்த்தனையை ஒரு கோரிக்கையை நாம் எப்படியெல்லாம் உறுதியாக அந்த பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் அந்த துவாக்களிலே நாம் எவ்வாறெல்லாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பல்வேறான வரலாற்று செய்திகளும் அந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனையினுடைய அம்சங்களையுமே நம்மால் பார்க்க முடிகிறது முதலில் ஒருவர் துவா செய்கின்ற பொழுது அந்த துவாவை அவர் எப்படி செய்ய வேண்டும் இளவரிடத்தில் எந்த நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனைகளை செய்ய வேண்டியவர்களாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று திருமுறை குரானிலே அல்லாஹ் சொல்கிற பொழுது ஒ கால ரப்புக்கும் உதுரோணி ஃபஸ்தஜீபலுக்கும் உங்களுடைய இறைவனை நீங்கள் அழைத்தால் ஃபஸ்தீபலக்கும் அவன் உங்களுக்கு பதிலளிப்பான் இன்னல்லதீனூன திரப்பி யார் அல்லாஹை மறுத்து பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ சையது ஜஹன்னம தாகரீன் அவர்கள் நரகத்திற்குள்ளே நுழைந்து விடுகிறார்கள் என்று அல்லாஹு குறிப்பிடுகிறான் அப்ப நாம் ஒரு பிரார்த்தனை செய்வதின் வழியாக இறைவனுக்கு நன்றி உள்ள ஒரு அடியார்களாகவும் இறைவனிடத்தான் இறைவன்தான் என்னுடைய கடவுள் அவனிடத்தில் தான் நாங்கள் கேட்க வேண்டும் அவனிடத்தில் மாத்திரம்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற உணர்வையுமே இந்த துவா என்ற அந்த அம்சம் நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிற அப்போ நாம் நம்முடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை அல்லாவிடத்தில் தான் நாம் முறையிடுபவர்களாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது சிலர்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்ல அல்லாதவர்களிடத்திலும் கூட இந்த துவாக்களை போய் செய்கிறார்கள் அந்த உதவிகள் தேடுவதற்காக பல்வேறான நேர்த்தி கடன்கள் பண்ணுறாங்க பல்வேறான தியாகங்கள் பண்ணுறாங்க அதற்காக வேண்டி மார்க்கம் சொல்லாத பல வழிமுறைகளையும் செய்யக்கூடிய இணைவு செய்யக்கூடிய காரியங்களையும் மக்கள்கிட்ட பார்க்க முடியுது அல்லாத திருமறை குரானின்னு சொல்கிறான் வல்லதீன தது மின் தூணி அல்லா அல்லாதவரை ஒரு ஆள் அழைத்தார்கள் என்று சொன்னால் லா எஸ்தீன நசுருக்கும் அவர்களால் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது வலா அன்புசம் என்று தங்களுக்கு தாங்களே அவர்கள் எந்த உதவியும் செய்து கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எப்படி அவர்கள் உதவி செய்வார்கள் அவங்களே அவங்களுக்கு உதவி செய்ய முடியல அவங்க மௌத்தை தள்ளி போட முடியல அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சோதனைகளை அவர்களால் அந்த சோதனைகளை போக்கினார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஏதாவது வரலாறுகள் இருக்கிறதா அப்படி இல்லாத நிலையில நீங்கள் எப்படி அவங்கள்ட்ட போய் கேட்பீங்க நீங்கள் எப்படி அவர்கள்ட்ட போய் துவா செய்வீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் வந்து பிரார்த்தனையே அல்லாவிடத்தில் மாத்திரம்தான் நீங்கள் முன்வைக்கணும் அல்லா அல்லாஹ் போய் அந்த துவாக்களை கோரிக்கைகளை நம்முடைய வேண்டுதல்களை நம்முடைய எது எல்லாம் நமக்கு தேவையோ அந்த தேவைகளை குறித்து நாம் கேட்டுவிடக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் இதில் நமக்கு சொல்லுகிறான் இப்போ நாம் அல்லாவிடத்தில் ஒரு துவாவை முன்வைத்திருப்போம் அது உடனடியாக அந்த துவா நடந்திருக்குமாம் அந்த துவாவுக்கு உடனடியாக பதில் அளி கிடைச்சிருக்குமான்னு கேட்டால் சிலர்கள் கேட்ட அந்த துவாவினுடைய பிரார்த்தனைக்கான பதில் அவங்களுடைய நடைமுறைகளில் ஏதேனும் ஒரு சூழல்களில் அதை அவர்கள் கண்டிருப்பார்கள் சிலர்கள் செய்கின்ற அந்த பிரார்த்தனைகள் காலம் தடந்து அந்த பிரார்த்தனைக்கான பதில்களை நாம் உணர்ந்திருப்போம் சிலர்கள் பல ஆண்டுகள் பல வருடங்கள் சில பிரார்த்தனைகள் ஏற்கப்படாமல் இருக்கும் அதற்கு இஸ்லாம் சொல்கிறது அல்லாவிடத்தில் ஒருவர் துவா செய்தார்கள் என்று சொன்னால் மாலம் யாஜல் அவர் எப்போது அவசரப்படாமல் இருக்கிறார்களோ அப்போதுதான் அல்லா துவாவுக்கு பதிலளிக்கிறான் தாவது பலம் இஷ் நான் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்தேன் அது எனக்கு ஏற்கப்படவில்லை என்று சொல்லி யாரு ஒருவர் அவசரப்படாமல் இருக்கிறாரோ அப்போதான் அந்த துவாவை அல்ல ஏற்றுக்கொள்வான் அல்ல ஒரு மனிதனுடைய துவாவை எப்போது ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லும்போது நான் துவா செஞ்சேன் அந்த துவா எனக்கு ஏற்றுக்கொள்ளப்படலை நான் ரொம்ப நாளாக துவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அந்த துவா எனக்கு அங்கீகரிக்கப்படலை என்று நான் இன்றைக்கு அவசரப்படாமல் நிதானமாக ஒரு பிரார்த்தனை செய்கிறோமோ அப்போதுதான் அந்த துபாவிற்கான பதிலளிக்கப்படும் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி அல்லா அல்லா அபுல்லாலமின் திருமலை குரானிலே நமக்கு சொல்வதை பார்க்கிறோம் அப்போ எந்த ஒரு பிரார்த்தனை நாம் அல்லாவிடத்தில் முன்வைத்தாலும் அல்லாவிடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனையில் நாம் பலவினம் அடைந்தவர்களாக ஆயிடுவரக்கூடாது அல்லா தருவான் அல்லா நிறைவேற்றக்கூடியவன் ஏதேனும் ஒரு காலத்தில் அந்த பிரார்த்தனைக்கான பதில் கிடைக்கும் அப்படி இல்லை என்றாலும் கூட அல்ல அதுல ஏதோ நன்மை வச்சிருக்கிறான் ஏதோ ஒரு நல்லதுக்காக வேண்டிதான் அல்ல அந்த காரியங்களை நமக்கு நிறைவடையாமல் அல்ல அதை தள்ளி போடுகிறான் என்ற நம்பிக்கை நம்முடைய உள்ளங்களில் இருக்கும் என்று சொன்னால் நம்மளுடைய பிரார்த்தனைகளில் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து அந்த பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியவனாகவும் அந்த பிரார்த்தனையின் வழியாக ஒரு நன்மை அல்ல ஏற்படுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை நமக்கு இந்த வசனத்தின் வழியாக அறிந்து கொள்கிறோம் அதே போன்று ஒரு நபர் துவா செய்கிறாரு அந்த துவாவை எப்படி எல்லாம் செய்யணும் எந்த மாதிரியான வகைகளில் அந்த துவாக்களுடைய முறைகளை அமைத்து கொள்ளணும் அப்படின்னா ஒன்று நாம் நமக்காக வேண்டிய துவா கேட்போம் நம்முடைய கல்வி நம்முடைய ஆரோக்கியம் நம்முடைய வருமானம் நம்முடைய குடும்பம் என்று சொல்லி ஒன்று நம்மை சார்ந்த விஷயங்களையே தனிநபர்களை சார்ந்த செய்தியாகவே அந்த பிரார்த்தனைகளை பெரும்பா நேரங்களில் அப்படித்தான் அமையக்கூடியதாக இருக்கும் ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை ஒரு அடையாளம் செய்கின்ற அந்த துவா என்பது ஒரு மூன்று விதமான வகைகளிலே நபிமார்கள் துவா செய்திருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது எந்த மாதிரியான மூன்று வகைகளில் துவா செய்திருக்கிறாங்க ஒன்று தன் சமுதாய மக்களுடைய நலன் கருதி சமுதாய மக்களுக்காக வேண்டியும் சில நேரங்களிலே பிரார்த்தனைகள் செஞ்சிருக்காங்க அல்லாவுடைய தூதர்கள் எங்கள் வாழ்க்கை எடுத்து பார்த்தாலும் தனக்காக வேண்டி துவா செஞ்சிருக்கிறாங்க தன்னுடைய குடும்பத்திற்காக துவா செஞ்சிருக்கிறாங்க தன் சமூக மக்களுக்காக வேண்டியும் அல்லாவுடைய தூதர் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் நபி இப்ராஹிம் அலையு செல்லம் அவர்கள் அவங்களை குறித்தான செய்திகள் திருமலை குரானிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது இப்ராஹிம் செல்லம் அவர்கள் சமுதாயத்திற்காக வேண்டி எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்தார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லும் பொழுது காபாவை அவர்கள் கட்டுகிறார்கள் காபாவை மறுசீரமைப்பு செய்கிறாங்க இப்ராஹிம் அலையு சொல்லம் அவங்களும் அவங்களுடைய பிள்ளையும் சேர்ந்து மறுசீரமைப்பு அவர்கள் செய்துவிட்டு அல்லாவுடயத்தில் துவா செய்கிறாங்க இப்ராஹிம் ரப்பி இஜல் ஆதல் பலது ஆமீனன் யெல்லாம் இந்த நகரத்தை ஒரு பாதுகாப்பு உள்ள ஒரு புனிதமான ஒரு இடமாக இந்த இடத்தை ஆக்கி வச்சிடு என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் எங்கள் மக்களையும் இந்த சிலை மலைப்பாடை விட்டு இணை என்ற அந்த காரியத்தை விட்டு எங்களை தடுத்து விடு என்று சொல்லி தன் சமூகம் சார்ந்த சிந்தனைகளோடு இப்ராஹிம் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் இன்றைக்கு நீங்கள் காபாவை பார்க்கலாம் காபாவை சுற்றி பல அநியாயங்களும் அனாச்சாரங்களும் பல்வேறான பகுதிகளில் நடந்தாலும் காபா என்ற ஆலையும் அந்த ஹரம் என்ற பகுதிகளிலே இன்றைக்கு பல புனிதங்கள் பாதுகாக்கப்படுவதை பார்க்கிறோம் புனிதங்கள் அங்கு கண்ணியப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம் அங்கு பல தீமைகள் காணப்படாத ஒரு சூழல் இருப்பதை பார்க்கிறோம் ஏன் அப்படி அல்ல அந்த இடத்திற்கு ஒரு சிறப்பை ஏற்படுத்துகிறான் ஏன் அப்படி ஒரு பாதுகாப்பு அந்த இடத்திற்கு வழங்கப்படுது என்று கேட்டால் இப்ராஹிம் நபி அவர்கள் தன் சமூக மக்களுக்காக வேண்டி இணை வைப்பு என்ற நிலை அந்த சமூகத்திலே விட கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹிடத்திலே செய்த பிரார்த்தனையினுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு நபி காலத்தில் கூட இணை வைப்புகள் இருந்தாலும் பிற்காலத்தில் அந்த இணைப்புகள் எல்லாம் ஒழிக்கப்படுவதற்கு காரணமே இப்ராஹிம் நபியுடைய அந்த பிரார்த்தனைகளுடைய ஒரு அம்சம் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்க முடிகிறது அதே போன்று ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கிறோம் இது நமக்காக வேண்டி சமுதாயம் சார்ந்த இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகளை பார்க்குறோம் பாலஸ்தீனத்தில் பிரச்சனையை பார்க்குறோம் நமக்கு ஏன்பா துவா செய்யணும் அவங்களுக்காக நாம ஏன் துவா செய்யணும் அப்படின்னு போகக்கூடாது நம்ம பகுதிகளில் இன்றைக்கு வஃப்பு வாரிய சொத்துக்களை கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் ஏக்கர் இடங்களை முஸ்லீம்களுக்கு சொந்தமான ஒம்பது லட்சம் ஏக்கர் மொத்த இந்தியாவினுடைய சொத்து மதிப்புகளில் இந்தியா வஃஃக்கு சொந்தமான அந்த சொத்து மதிப்புகள்தான் அதிக இடத்துல இருக்கிறது அதை இன்றைக்கு மத்திய அரசு என்ன பண்ணுது அந்த இடங்களை எல்லாம் சுரண்டி அது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அது வேறு யாரிடமாவது கொடுப்பதற்காக வேண்டி அந்த இடங்களை மொத்தம் சுரண்டுவதற்காக வேண்டி ஒரு சட்டத்தை இன்றைக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி முயல்கிறார்கள் இதனால் பாதிக்கப்படுறது யாரு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் ஏழ்மையான மக்களுக்கு கொடுத்துருக்கலாம் அல்லது இஸ்லாமிய மக்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு கொடுத்துருக்கலாம் அல்லது இஸ்லாமிய மக்களில் எத்தனையோ நபர்கள் இன்றைக்கும் குடிசை வீடுகளிலும் நிரந்தரமான இருப்பிடங்கள் இல்லாமல் எத்தனை இடங்களிலே மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தங்குவதற்கான வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம் அது எல்லாம் அதற்கான திட்டங்கள் எதுவுமே வரைப்படுத்தாமல் அதற்கான திட்டங்களை எதுவும் செயல்படுத்தாமல் அந்த சொத்துக்களை அனைத்தையும் சூறையாடி அதை எப்படியாவது கொள்ளையடிக்க வேண்டும் என்ற வகையோடு இன்றைக்கு ஒரு திட்டம் இன்றைக்கு கைப்படுத்துவதற்காக வேண்டி மத்திய அரசு முயல்கிறது அப்போ நாம் இது நமக்கு என்னப்ப பிரச்சனை அது மூணாவது பிரச்சனை நாமே அதில் கண்டுக்கணும் அப்படின்னு போகாமல் இதற்காக கூட அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யலாம் ஏல்லாம் எங்களுடைய உரிமைகள் எங்களுடைய உடைமைகள் பறிக்கப்படாமல் நீதான் பாதுகாக்கணும்னு சொல்லி அல்லாவிடத்தில் பிரார்த்தனைகள் செய்யலாம் இன்றைக்கு இந்தியாவில் எத்தனையோ பகுதிகளில் மாட்டுக்கறியை கொண்டு சென்றார்கள் என்பதற்காக வேண்டி எத்தனையோ முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள் எவ்வளோ முஸ்லீம்கள் இன்றைக்கு இதன் பெயரால் இன்றைக்கு கொல்லப்படுவதையும் பார்க்கிறோம் இப்போ இந்த மாதிரி உலக நாடுகள் அளவில் முஸ்லீம்கள் இன்றைக்கு பலர்களும் தாக்கப்படுறாங்க பல விதத்தில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதை பார்க்கிறோம் அப்போ அது மாதிரி சமூகம் சார்ந்த விஷயங்களுக்கும் நாம் அல்லாவிடத்தில் துவாசீனும் ஏல்லாம் இந்த சமுதாயத்தில் இந்த இஸ்லாமிய மக்களில் என் ஊரை சார்ந்த என் பகுதியை சார்ந்த இப்படியெல்லாம் இது போன்ற அநியாயங்கள்லையும் இணை வைப்புகளிலையும் அல்லது சமூகம் சார்ந்த பல்வேறான கொடுமைகள்லையும் ஈடுபடுகின்ற இந்த மக்களை நீதான பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த மக்களுக்கான பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியும் மார்க்க நமக்கு வழிகாட்டுகிறது அதே போன்று நமக்கான துவாக்களை நம்ம அல்லாட்ட செய்யணும் நம்முடைய துவாக்களை எப்படி செய்யணும் நாம் இன்றைக்கு ஒரு வணக்கத்தை செய்கிறோம் இந்த வணக்கம் நாம் அறிந்த வகையில் தெரிந்து கொண்ட வகையில் அந்த வணக்கத்தை செய்கிறோம் ஆனால் இந்த வணக்கம் அல்லாஹ்வால் புரிந்து கொள்ளப்பட்ட வணக்கம் நமக்கு தெரியுமா நாம் ஒரு வணக்கத்தை செய்கிறோம் அதை நம்ம அறிந்து செய்கிறோம் படித்து செய்கிறோம் நாம் புரிந்தது வகையில் வைத்து அந்த வணக்கத்தை செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் எந்த ஒரு வணக்கத்தை நாம் செய்யும் போதும் அந்த வணக்கத்தை செய்வதற்கு முன்பாக அல்லாவிடத்தில் நாம் எப்படியான பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று மார்க்க வழிகாட்டுகிறது தெரியுமா அல்லாவிடத்தில் நாம் கேட்க வேண்டுமாம் யாரெல்லாம் உனக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாகவும் யாரெல்லாம் நாங்கள் எந்த வழியை பின்பற்றப்பட வேண்டும் என்பதை எங்களுக்கு அதற்கு நேரான வழியை நீதான காட்டணும் அதாவது சூரத்தில் பாத்தியால கூட சிராத்து முஸ்தகீம் எங்களுக்கு நேரான வழியை காட்டு என்று நாம் துவா செய்யணும் என்றால் அந்த நேரான வழியை நாம் யாரிடத்துல கேட்கணும் அல்லாட்டை கேட்கணும் யாரெல்லாம் நாங்கள் எதை பின்பற்றப்பட வேண்டும் நாங்கள் எதில் இருக்க வேண்டும் எந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும் எந்த அமலை பின்பற்றினால் எந்த அமலை செய்தால் மறுமையிலே வெற்றி பெற முடியும் எந்த காரியம் மறுமையில் உன்னுடைய திருப்பொருத்தத்தை உன்னுடைய இறை பொருத்தத்தை உன்னுடைய நன்மையை தருகின்ற காரியம் எதுவோ அதை நாங்கள் செய்யக்கூடியவர்களாக எங்களுக்கு ஆக்கித்தாய் என்று சொல்லி நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் இன்றைக்கு இஸ்லாமியர்களிலே பல்வேறான அமல்கள் செய்வதை பார்க்கிறோம் இருபத்தி ஏழு என்ற பெயரில் லைனத்தில் தேடுகிறோம் என்ற பெயரில் அதில் நன்மை இழக்கிறார்கள் இப்படி பெருநாளுடைய தினங்களிலும் கூட அதில் மார்க்கம் சொல்லப்படாத பல அமல்கள் இன்றைக்கு செய்யப்படுகிறது இப்படி பல்வேறான அமள்களில் மார்க்கத்திற்கு முரணான மார்க்கத்திற்கு எதிரான பல குழப்பங்களும் பல புதுமைகளும் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்போ நாம் இந்த நிலையில் அல்லாட்டு எப்படி கேட்கணும் யெல்லாம் எது சரியான வழியோ நம்ம தான் சரின்னு அதுவும் தப்பு எது சரி என்பதை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் அறிந்து கொண்டே இருக்க வேண்டும் அதை பற்றியான கல்வியை நாம் தேடுதல் இருந்து கொண்டே இருக்கணும் அதே நேரத்தில் அல்லாவற்றை கேட்கணும் எல்லாம் நாங்கள் எதை பின்பற்றுகிறோமோ அதை எங்களுக்கு தெளிவாக எங்களுக்கு காட்டு நாங்கள் எதை பின்பற்றினால் மறுமையில் வெற்றி பெற முடியுமோ அதை எங்களுக்கு காட்டு சொல்லி அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் நம்முடைய பிரார்த்தனைகளில் ஒரு அம்சமாக அமைத்துக் இன்னொன்று நாம் ஒரு பணிகளை செய்கிறோம் அந்த பணி அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுதான் நமக்கு தெரியுமா இப்ப நாம் ஒரு நன்மையை பெறுகிற பொழுது ஜும்மாவுக்கு என்று சில சிறப்பு நன்மைகள் இருக்கிறது அதுவும் நமக்கு கிடைக்கிது அல்லாவுடைய கடமையை நிறைவேற்றிருக்கிறோம் அந்த நன்மை நமக்கு இருக்குது இந்த வணக்கங்கள் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா இல்லையா நமக்கு தெரியுமா அல்ல இந்த அமலை பொருந்திருக்கிறானா இல்லையா நமக்கு தெரியுமா அல்ல இந்த வணக்கத்திற்கு நமக்கு கூலியை இறைவன் வழங்குவானா இல்லையா என்று நமக்கு தெரியுமா யாருக்கும் தெரியாது யாருக்கும் அல்ல இதை கொடுக்கிறான்னு தெரியாது மருமையில தான் தெரியும் ஆனால் அந்த நாம் நம்முடைய சிந்தனைகளை எப்படி அல்லாட்டை கேட்கணும்னு மார்க்கம் சொல்லுதுன்னா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனைகள் ஒரு அம்சம் கூட நமக்கு சொல்லப்படுது காபாபியர்கள் கட்டுறாங்க மறுசீரமைப்பு பண்றாங்க அவங்களுடைய அவங்க பிள்ளையும் சேர்ந்து மறுசீரமைப்பு செய்துவிட்டு அல்ல அவருடைய சொல்றாங்க இந்த செயலை நீ ஏற்றுக்கொள்ளலாம் அல்லாட்ட அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க எங்களுடைய இந்த காரியத்தை நீ கொள்ளலாம் அப்போ நாம் எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை அல்லாட்ட சொல்லணும் அல்லாம் உன் நன்மை நாடி நீ சொன்ன அடிப்படையில் இந்த வணக்கத்தை நாங்கள் செய்திருக்கிறோம் இதில் நிறையோ குறையோ இருக்கும் என்று சொன்னால் நீதால பொருந்திக்கணும்னு சொல்லி அல்லாவிடத்தில் நம்முடைய பிரார்த்தனையில் ஒரு அம்சமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய கோரிக்கையின் ஒரு அம்சமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் இப்படியெல்லாம் நாம் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி மார்க நமக்கு வழிகாட்டுகிறார் அடுத்தது சில துவாக்கள் நாம செய்யணுமா இது நமக்காக வேண்டி செய்ய வேண்டிய துவா ஒன்று சமூகத்திற்கு செய்யணும் இன்னொன்று நமக்காக வேண்டி எப்படி பொருளாதாரம் ஆரோக்கியம் என்று கேட்குறோமோ அது மாதிரி அமல்கள் சார்ந்த விஷயங்களையும் அல்லாட்ட கேட்கணும் மூன்றாவது நம்முடைய சந்ததிகளுக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்யணும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது எப்படி வழிகாட்டுகிறது அப்படின்னு சொன்னால் இது வந்து பல்வேறான வகைகளில் பல வசனங்களின் வழியாகவும் நாம் அறிந்து கொள்கிறோம் அதாவது சந்ததிகள் என்பவர்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கான நாம் துவா செய்வோம் அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் நல்லா படிக்கணும் கல்வியில் வளரணும் நல்ல பெற்றோர்களை கவனிக்கணும் இப்படி நிறைய துவாக்கள் நம்ம செய்வோம் அவர்கள் வணக்க வழிபாடுகளின் அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கை இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்குதா இல்லையா அல்லது இஸ்ராத்தின் அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதும் ஒரு பெற்றோருடைய நோக்கமாக இருக்கணும் சில பெற்றோரை பார்த்தீங்கன்னா அவங்க மார்க்கத்தில் பிடிப்பாக இருப்பாங்க உறுதியாக இருப்பாங்க அவங்க பிள்ளையை பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே எதிர்மறையாக இருப்பார் இவர் தொழுவாரு அவன் பள்ளி பக்கமே நெருங்க மாட்டான் இவர் நோன்பு எல்லா கடமையும் குரானும் கையுமாக இருப்பார் அவருடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா முற்றிலும் எதிராக இருக்கும் அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நாம் நம்மளுடைய பிள்ளைக்கு உணவு கொடுப்பது எப்படி நம்ம பொறுப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆடை அணிவித்து கொடுப்பது எப்படி நம் மீது பொறுப்போ ஒரு கல்வியை தரமான கல்வியை வழங்கி அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறுவதற்காக அவர்களுக்கு வழிகாட்டுவது எப்படி நமக்கு பொறுப்போம் அதுபோன்று மறுமை வாழ்க்கையிலையும் அவர்கள் ஈடேற்றம் பெறுவதற்காக இந்த உலகத்தில் இறைவன் சொன்ன வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய ஒரு பிள்ளைகளாக வணக்கத்தை சரியான முறையிலே நிறைவேற்றுகின்ற ஒரு அடியார்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதும் ஒரு பெற்றோருடைய பொறுப்பு என்று மார்க்கம் சொல்லுகிறார் இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றில் பல்வேறான வரலாறுகள் நமக்கு சொல்லப்படுது தன் மனைவியும் பிள்ளையும் கொண்டு இப்ராஹிம் அலையம் அவர்கள் காபாவிற்கு அருகிலே விட்டு வருகிறார்கள் இப்ராஹிம் அலேசனுடைய மனைவி அன்னை ஆஜிரம் அவர்கள் கேட்கிறாங்க யா இப்ராஹிம் ஃபைல ததுக எங்க என்னையும் என்னுடைய என்னுடைய பிள்ளைய விட்டுட்டு நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க இப்ராஹிம் அலே அவர்கள் பதில் சொல்லல அல்லாவுடைய கட்டளை ஏற்று விட்டு வந்தார்கள் மீண்டும் கேட்கிறார்கள் இப்ராஹிம் இது தான் சொன்ன கட்டளையா இப்ராஹிம் அலே அவர்கள் நாம் ஆம் தான் இதை சொன்னான் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் அதன் பின்னால் உருவான வரலாறு தான் இன்றைக்கு நாம் காபாவிலே பார்க்கிற சஃபா மருவா என்ற அந்த வணக்க வழிபாடுகள் செய்யப்படுகிற அந்த இடம் இன்றைக்கு ஜம்சம் என்ற இன்றைக்கு பலரும் அந்த நீரை அருந்தக்கூடிய ஒரு நீராக இன்றைக்கு அல்லாஹுவால் வழங்கப்படுகிற ஒரு அற்புத நீரூற்றாக திகழ்கிற என்று சொன்னால் அதுவெல்லாம் இந்த வரலாற்றுக்கு பின்னணியில் உருவான ஒரு நிகழ்வு என்பதை நாம் பார்க்கிறோம் பிலாய் மலேசலம் அவர்கள் தன் மனைவியும் பிள்ளையும் அந்த இடத்துல விட்டுவிட்டு அல்லாட்டை துவா செய்கிறாங்க அவங்க ரெண்டு பேரையும் விட்டுடுறாங்க அல்லாட்டை துவா செய்கிறாங்க ரப்படா இனி அஸ்கன்தும் துர்ரியத்தின் மீது வாதி ரைரதிஸ் இந்த வயிற்றுக்குள் உன் ஹர்றோம் உன்னுடைய இந்த ஹரமுக்கு அருகலை எந்த விதமான புற்பூண்டுதலும் இல்லாத இந்த இடத்திலே என்னுடைய பிள்ளையும் மனைவியும் நான் விட்டு வருகிறேன் எதிர்க்க வேண்டியது தெரியுமா லி யு கீமு சலாத் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அவர்களை நான் விட்டு வருகிறேன் என்று முராயிம் அலிஸ்லமும் துவாசிடலாம் அவங்கள்ட்ட இந்த வணக்கம்னு ஒரு வழிபாடு வரணும் தொழுகை என்ற ஒரு நிலை அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக நான் அவர்களை இங்கு விட்டு வருகிறேன் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்களை தகுதியிலையும் இவர்கள் மீது ஈர்ப்பு கொண்டவர்களாக நேசம் கொண்ட மக்களாக நீ ஆக்கிவிடு என்று சொல்லி வருஸ்தமரா திரு அல்லஷ்குருன் இவர்கள் நன்றி செலுத்துவதற்காக பழங்களையும் கனிகளையும் நீ வழங்கிறல்லா என்று அவர்கள் துவா செய்தார்கள் இன்றைக்கும் நாம் காபாவிற்கு சென்றால் இந்த குடும்பத்தை நினைத்து பார்க்காமல் அந்த வரலாறுகளை நினைத்து பார்க்காமல் வந்துட முடியுமா இந்த குடும்பத்தினுடைய பின்னணிகளை பற்றி சிந்திக்காமல் நாம் வந்துட முடியுமா எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அந்த குடும்பத்தினுடைய வரலாறுகள் பேசப்படுகிறது அந்த குடும்பத்தை பற்றியான வரலாறுகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே என்ன காரணம் இப்ராஹிம் நபி அவர்கள் தன் குடும்பத்திற்காக உணவை குறித்து துவா செய்ததை போன்று ஆரோக்கியத்தை குறித்து துவா செய்ததை போன்று இணை வைப்பை விட்டு என் பிள்ளைகள் வளக வேண்டும் மார்க்கத்தில் வணக்க வழிபாடுகளை புரிபவர்களாக இருக்க வேண்டும் என்றும் துவா செய்தார்கள் அப்ப இதுவும் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டும் நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் மற்ற விஷயங்கள்லாம் ஆரோக்கியத்தை நம்ம கவனிக்கிற மாதிரி அவன் தொழுகணும் வணக்கம் புரியணும் அல்லாவுடைய கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னு அந்த பிரார்த்தனைகள் முறைகளையும் அமைத்துக்கொள்ளணும்னு இஸ்லாம் நமக்கு சொல்கிறது எனவே நாம் இது போன்ற பல வகைகளில் அல்லாவிடத்தில் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் அதிக அதிகமாக பாவ மன்னிப்புக்கான துவா அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு நாம் அதிக அளவில் ஏற்படுத்தி கொண்டு அது போன்ற நிலைகளை தொடர்கின்ற நன்மக்களாக அல்லா நம்மை அனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக എന്റെ ഒരുങ്ങി നിറവേശ് ചെയ്തുകൊടുക്കുന്നു